2 நாட்களாக ஏற்பட்டிருந்த ஒரு சர்ச்சைக்கு பிறகு 16வது தேசிய படை வீரர்கள் தினம் இன்றைக்கு அரசாங்கத்தால் நடத்தி முடிக்கப்பட்டிருக்கு. அங்கே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆற்றியிருந்த உரையும் பலருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கு. இன்னும் சொல்லப்போனால் கொஞ்சம் வித்தியாசமான உரைன்னு சொல்லியும் சொல்ல முடியும். இதுக்கு முதல்ல இருந்து ஜனாதிபதிகள் ஆற்றியிருக்கிற உரைக்கும் அனுரகுமார திசாநாயக்க ஆற்றியிருக்கிற உரைக்கும் இடையில ஒரு வித்தியாசம் கூட இருக்கு. அதை பற்றின சில விஷயங்களையும் இந்த காணொலியில் பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். 16வது தேசிய படை வீரர்கள் தினம் இன்றைக்கு பத்தரமுல்லையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடத்தி முடிக்கப்பட்டிருக்கு. ஜனாதிபதி இதில் கலந்து கொள்ள மாட்டார்னு சொல்லி ஆரம்பத்தில் அறிவிக்கப்பட்டு அதுக்கு பிறகு அவர் கலந்து கொள்வார்னு சொல்லி சொல்லப்பட்டு இன்றைக்கு பாதுகாப்பு அமைச்சர் என்ற அடிப்படையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் தான் 16வது தேசிய படை வீரர்கள் தினம் அனுஷ்டிக்கப்பட்டிருக்கு. இது ஒரு கொண்டாட்டம் கிடையாது, அனுஷ்டிப்பு சொல்லி ஜனாதிபதி ஊடக பிரிவினுடைய அறிக்கையில் இதே மாதிரியான வார்த்தைகள் பயன்படுத்தப்படாட்டியும் கூட கொண்டாட்டம் என்ற சொல் எங்கேயும் பயன்படுத்தப்படலை. ஜனாதிபதி தலைமையில் நடந்திருக்கிறது படை வீரர்கள் அனுஷ்டிப்பு, அவங்கள நினைவு கூறுறது மட்டும்தான் இதனுடைய நோக்கம் என்ற மாதிரி அந்த ஊடக அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் சில ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் இது போர் வெற்றி விழா என்ற மாதிரி பார்க்கப்படுறதும் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது. ஜனாதிபதி ஆரம்பத்தில் கலந்து கொள்ள மாட்டார்னு சொல்லி அறிவிக்கப்பட்டிருந்தாலும் சில நேரங்களில் அவருக்கு விடுக்கப்பட்ட அழுத்தம் காரணமாக இதில் கலந்து கொண்டிருக்கலாம் சொல்லி அரசியல் அரங்கில் வந்து அதிகம் பேசப்படுது. இன்றைக்கு நாமல் ராஜபக்ச ஒரு இடத்துல கலந்து கொண்டு ஒரு கூட்டத்தில் கலந்து கொண்டதுக்கு பிறகு வெளியில் வந்த நேரம் ஊடகவியலாளர்கள் இது சம்பந்தமாக கேள்வி கேட்டிருந்தாங்க. குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச போரை வெற்றி கொண்ட தலைவர் நான் தான் சொல்லி அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு நபர், அவருடைய தரப்பு வந்து அந்த மாதிரி போரை வெற்றி கொண்ட நபர் மஹிந்த ராஜபக்ச தான், அவருடைய தலைமைத்துவம் இல்லாட்டி இந்த போர் முடிவுக்கு வந்திருக்காது என்ற மாதிரி பல சந்தர்ப்பங்களையும் தொடர்ச்சியாக கருத்துக்கள் சொல்லக்கூடிய நபர்கள். ஆனால் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு இன்றைய தேசிய படை வீரர்கள் அனுஷ்டிப்பில் கலந்து கொள்றதுக்கு அழைப்பு விடுக்கப்படலை. இது சம்பந்தமாக நாமல் ராஜபக்ச கேட்கப்பட்டிருந்தது, ஏன் உங்களுடைய தந்தையார் கூப்பிடப்படலைன்னு சொல்லி. இது அரசாங்கத்தினுடைய ஒரு வேணுமென்றே அரசாங்கம் செய்திருக்கிற செயற்பாடு என்ற மாதிரி நாமல் ராஜபக்ச வந்து விமர்சனம் செய்திருந்தார். இன்னும் சொல்ல போனால் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதிக்கு கூட அழைப்பு இன்றைக்கு தான் கிடைச்சிருக்குன்னு சொல்லியும் ஒரு நக்கல் நையாண்டியான கருத்தை பதிவு செய்திருந்ததையும் பார்க்க முடிஞ்சுது. என்று சொன்னால் அனுரகுமார திசாநாயக்க கலந்து கொள்ள மாட்டார்னு சொல்லி சொல்லப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு கடைசி நேரத்தில் தான் அவர் கலந்து கொள்வார்னு சொல்லி அறிவிக்கப்படுது. இதை நாமல் ராஜபக்ச வந்து ஒரு நக்கலோட சொல்றார். அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதிக்கு கூட இன்றைக்கு தான் அறிவிக்கப்படும் போது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு அறிவிக்கப்படாமல் அழைப்பு விடுக்கப்படாமல் இருக்கிறதுல வந்து பெரிய ஒரு வித்தியாசம் கிடையாது, ஆச்சரியம் கிடையாதுன்ற மாதிரி நாமல் ராஜபக்ச வந்து சொல்லியிருந்தார். இதையும் தவிர இன்றைக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் வந்து இந்த மாதிரியான ஒரு தேசிய படை வீரர்கள் தினம் அனுஷ்டிக்கப்பட்டிருந்தாலும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தலைமையில் நாளைக்கு இன்னும் ஒரு நிகழ்வு நடத்தப்பட இருக்கு. நாமல் ராஜபக்ச இதில் கலந்து கொள்ள போறார்.
ஓய்வு பெற்ற இராணுவ உயரதிகாரிகள் இதில் கலந்து கொள்ள போறாங்க. மஹிந்த ராஜபக்ச தலைமையில் பாராளுமன்ற வளாகத்தில் இருக்கிற இராணுவ வீரர்களுக்கான நினைவு தூபி அமைஞ்சிருக்கிற இடத்துல வந்து அரசாங்கம் ஏற்கனவே ஒரு நிகழ்வு நடத்தி முடிச்சிருக்கு. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினுடைய தரப்பு இன்னும் ஒரு நிகழ்வு நடத்துறதுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இன்றைய நிகழ்வுல வந்து முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகா கலந்து கொண்டிருந்தார். முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட, யூகே அரசாங்கத்தால தடை விதிக்கப்பட்டிருக்கிற சொத்து முடக்கம் செய்யப்பட்டிருக்கிற வசந்த கரன்னாகொடவும் இதுல கலந்து கொண்டிருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. அங்கவீனமடைஞ்ச இராணுவ உறுப்பினர்கள், தங்களுடைய பிள்ளைகளை இழந்த பெற்றோர், தங்களுடைய உறவினர்களை இழந்த குடும்ப உறுப்பினர்கள்னு சொல்லி பலரும் கலந்து கொண்டிருந்தாங்க. இந்த கூட்டத்தில் உரையாற்றும் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மிக கவனமா உரையாற்றியிருந்தார் சொல்லி சொல்ல முடியும். இதுக்கு முதல்ல இருந்த ஜனாதிபதிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு போர் வெற்றி விழா சொல்லி கொண்டாடப்பட்டு அதுல முன்னாள் ஜனாதிபதிகள் குறிப்பா கோட்டாபய ராஜபக்ச ஆற்றியிருந்த உரைக்கும் இப்ப ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆற்றியிருக்கிற உரைக்கும் இடையில மிகப்பெரிய ஒரு வித்தியாசம் இருக்கு. முதலாவது விஷயம், யுத்தத்துல உயிரிழந்த போர் வீரர்களை வந்து அவர் நினைவு கூர்ந்தார், பாராட்டினார். உயிர் தியாகம் செஞ்சவங்களை நாங்க வந்து நினைவு கூர்றோம்னு சொல்லி ஜனாதிபதி ஒரு வார்த்தையை பயன்படுத்துறார். கொண்டாட்டம் என்ற மாதிரியான ஒரு உரையா இது அமையாம நினைவு கூறலை மட்டும் நாங்க செய்யறோம்னு சொல்லி ஜனாதிபதி சொல்றாரு. திரும்ப ஒரு தடவை யுத்தம் ஏற்படுறதை வந்து தடுக்கிறதுக்கு எல்லா இனத்தை சேர்ந்த மக்களும் ஒற்றுமையா சகோதரத்துவத்தோட இணைகிறதுக்கான ஒரு தருணம் இதுதான் சொல்லியும் ஜனாதிபதி வந்து சுட்டி காட்டியிருந்தாரு. இராணுவத்தை சேர்ந்த பல உறுப்பினர்கள் வந்து இந்த யுத்தத்துல உயிரிழந்திருக்கிறாங்க, அங்கவீனம் அடைஞ்சிருக்கிறாங்க. அவங்களுடைய தியாகத்தை வந்து எதை கொடுத்து ஈடு செய்ய முடியாது. எத்தனை காலம் கடந்தாலும் அந்த தியாகத்துக்கு கடமைப்பட்டவங்களா நாங்கள் இருப்போம். இந்த நாடு வந்து எவ்வளவு வருஷங்கள் கடந்தாலும் கூட அந்த மாதிரியான இராணுவ உறுப்பினர்களுக்கு கடைசி வரைக்கும் கடமைப்பட்டிருக்கும் சொல்லியும் ஜனாதிபதி ஒரு கருத்து சொல்லியிருந்தார். யுத்தம்ன்றது ஒரு பேரழிவு. போர் நடந்தது சொன்னா துப்பாக்கி எடுத்து ஒரு தர சுடணும்ன்றதுக்காக இந்த போர் நடத்தப்பட்டது கிடையாது. அமைதி ஏற்படுத்துறதுக்காக நடத்தப்பட்ட ஒரு போர் தானே தவிர போருக்காக போரிட்டவர்கள் கிடையாதுன்னு சொல்லி ஜனாதிபதி சொல்றாரு. வடக்குல தெற்குலன்னு சொல்லி எல்லாருமே இந்த யுத்தத்தால வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. பெற்றோர் இழந்த பிள்ளைகள், உறவினர்களை இழந்தவங்கன்னு சொல்லி இன்றைக்கு பலரும் தங்களுடைய உறவினர்களை நினைச்சு அழுது கொண்டிருக்கிற ஒரு நாள். அந்த நினைவு பலகையில வந்து பெயர்களை தேடி கொண்டிருக்கிற உறவினர்களை நான் பல சந்தர்ப்பங்களை கண்டிருக்கிறேன். வடக்கிலையும் இதே மாதிரியான ஒரு நிலைமையை வந்து இன்றைக்கும் அவதானிக்க முடியும். வடக்கிலையும் தங்களுடைய உறவினர்களினுடைய புகைப்படங்களை கையில் ஏந்தி கொண்டு போராட்டம் நடத்துகிற தாய்மார் இருக்கிறாங்கன்னு சொல்லி ஜனாதிபதி இந்த நிகழ்வுல பகிரங்கமாக சொல்லியிருக்கிறார். இந்த மாதிரியான ஒரு கருத்தை வந்து பதிவு செய்யறது என்றது தென்னிலங்கை அரசியலை பொறுத்த வரைக்கும் மிக ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமா பார்க்கப்படும். இதுக்கு முதல்ல இருந்த ஜனாதிபதிகள் இந்த மாதிரியான ஒரு கருத்தை வந்து அதுவும் இப்படி ஒரு நிகழ்வுல சொன்னது கிடையாது. இப்போ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சொல்லியிருக்கிறார். அடுத்த தலைமுறைக்கு வந்து நாங்கள் குரோதத்தையோ இல்லாட்டி வெறுப்புணர்வையோ கடத்தக்கூடாது. அன்பு இரக்கமான ஒரு நாட்டை உருவாக்குறதுக்காக எல்லாருமே அர்ப்பணிப்பு செய்யணும்னு சொல்லி ஜனாதிபதி சொல்றாரு. இந்த யுத்தத்தில் உயிரிழந்தவர்களுக்கு அளிக்கப்படுற முறையான கௌரவம்ன்றது இரக்கமான ஒரு சமுதாயத்தை உருவாக்குறது மட்டும்தான். அந்த செய்தியை சொல்ல வேண்டிய ஒரு நாள் தான் இன்றைய நாள். அதுல வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதிகாரத்துக்காக நடந்த போர், போர்ன்றது அதிகாரத்துக்காக தான் பயன்படுத்தப்பட்டிருக்கு. போர் மட்டும் கிடையாது, இலங்கையில் நடந்த சில இன முறுகல்கள், இனவாதம் என்றதும் கூட அதிகாரத்தை கைப்பற்றதுக்காகவும் அதிகாரத்தை தக்க வச்சு கொள்றதுக்காகவும் தான் பயன்படுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லியும் ஒரு குற்றச்சாட்டை வந்து இந்த நிகழ்வுல ஜனாதிபதி சுமத்தியிருந்தார். இதுக்கு உதாரணம் காட்டுறது சரத் பொன்சேகா கிட்டத்தட்ட 2.5 வருஷங்கள் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். எந்த விதமான குற்றமும் செய்யாம 2.5 வருஷங்கள் அடைக்கப்பட்டிருந்தார். அப்படியா இருந்தால் இதுக்கு பின்னால் இருக்கிறது அரசியல் ரீதியான ஒரு நோக்கம் சொல்லி ஜனாதிபதி சொல்றாரு. ஜனாதிபதியினுடைய உரையில கவனிக்கப்பட வேண்டிய இன்னும் ஒரு முக்கியமான விஷயம்தான் வல்வெட்டித்துறை என்று சொல்லி வல்வெட்டித்துறையில இருக்கிற தாய்மாரினுடைய சோகத்தை, அந்த துயரத்தை, கவலையை வந்து இன்னைக்கு பலரும் புரிஞ்சு கொள்ளாமல் இருக்கிறாங்கன்னு சொல்லியும் ஜனாதிபதி சொல்லியிருந்தது மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது. இறுதி யுத்தத்தினுடைய பேரழிவால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து ஏற்பட்டிருக்கிற இழப்புன்றது ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரியான இழப்பு தான் சொல்லியும் ஜனாதிபதி சொல்லியிருந்தார். மக்களால் நிராகரிக்கப்பட்ட தரப்பு வந்து இந்த விஷயத்தை புரிஞ்சு கொள்ளாமல் இன்றைக்கும் கூட செயற்பட்டு கொண்டிருக்கு. உலகத்துல எந்த ஒரு இடத்துல போர் நடக்குமா இருந்தாலும் அழிவு மட்டும்தான் மிஞ்சி இருக்கு. அதிகாரத்துக்காக இரத்த ஆற்றில நீராடி மகிழ்ச்சி அடைகிற ஒரு சமூக ஒரு நிலையை வந்து நாங்கள் மாற்றணும், அந்த மாதிரியான ஒரு மனநிலை முடிவுக்கு கொண்டு வரப்படணும்னு சொல்லியும் ஜனாதிபதி சொல்லியிருந்தார். வடக்கிலேயா இருக்கலாம், தெற்கிலேயா இருக்கலாம், அதிகாரத்துக்காக திரும்பவும் இனவாதம் தலைதூக்க ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லியும் ஒரு குற்றச்சாட்டை சுமத்துற மாதிரியும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய உரை வந்து அமைஞ்சிருந்தது. யுத்தம் முடிக்கப்பட்டதுக்கு பிறகு கூட உண்மையான சுதந்திரம் இலங்கைக்கு இதுவரைக்கும் கிடைக்கவே இல்லை. உண்மையான சுதந்திரம்ன்றது யுத்தத்தால மட்டுமே வெற்றி கொள்ள முடியாத ஒரு விஷயம். பொருளாதார ரீதியில சுயாதீனமா எங்களால் ஒரு தீர்மானத்தை எடுக்க முடியாம இருக்குன்னு சொன்னா அது ஒரு முழுமையான சுதந்திரமா கருதப்பட முடியாதது. யுத்தத்துக்கு பிறகு சுதந்திரம் கிடைச்சிருக்கு கிடைச்சிருக்குன்னு சொல்லி பலரும் வந்து சொல்ல முடியும். ஆனா முழுமையான சுதந்திரம் இதுவரைக்கும் கிடைக்கவே இல்லை. யுத்தம் மூலமா அது சாத்தியமாகலை என்ற மாதிரியான கருத்து தான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால சொல்லப்பட்டிருக்கு. இந்த இடத்துல வந்து இந்த உரையை கடந்த காலத்திலிருந்து ஜனாதிபதிகளினுடைய உரையோட ஒப்பிடும்போது, அதுவும் குறிப்பாக இந்த மாதிரியான போர் வெற்றி விழா இல்லாட்டி தேசிய படை வீரர்கள் தினத்துல ஜனாதிபதிகள் ஆற்றின உரைக்கும் இன்றைக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆற்றி இருக்கிற உரைக்கும் இடையில ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கு. மிகப்பெரிய வித்தியாசம் கிடையாது, ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கு. நேரடியா விடுதலை புலிகள் அமைப்பினுடைய பேரை வந்து எந்த ஒரு இடத்துலையும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பயன்படுத்தவே இல்லை. யுத்தத்தை வெற்றி கொண்ட தரப்பு நாங்கன்னு சொல்லியும் எந்த விதமான ஒரு கருத்தையும் ஜனாதிபதி சொல்லவும் இல்லை. அது மாதிரி சர்வதேச சமூகத்தால் சுமத்தப்படுற குற்றச்சாட்டுகள் சம்பந்தமா ஜனாதிபதி எதுவுமே சொல்லவும் இல்லை. போர் குற்றச்சாட்டு சம்பந்தமாகவும் ஜனாதிபதி எந்த ஒரு கருத்தையும் இந்த இடத்துல உரையாற்றும் போது பதிவு செய்யாமல் இருந்தார். இதுக்கு முதல்ல இருந்த கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியா இருந்த காலகட்டத்தில் இந்த மாதிரியான ஒரு நிகழ்வுல உரையாற்றும் போது அடிப்படையற்ற குற்றச்சாட்டுகளை சில அமைப்புகள் வந்து இலங்கை மேல சுமத்தி கொண்டிருக்கு, இராணுவம் மேல சுமத்தி கொண்டிருக்கு. நாட்டை பாதுகாத்த தரப்பை வந்து காப்பாற்றுறதுக்காக நாங்கள் கடைசி வரைக்கும் முன்னிற்போம். இந்த மாதிரியான அடிப்படையற்ற குற்றச்சாட்டுகள் தொடர்ச்சியா சுமத்தப்படுமா இருந்தா சில சர்வதேச அமைப்புகள்ல இருந்து வெளியேறதுக்கும் நாங்கள் பின்வாங்க மாட்டோம்னு சொல்லியும் ஜனாதிபதி அந்த காலகட்டத்தில் ஜனாதிபதியா இருந்த கோட்டாபய ராஜபக்ச உரையாற்றும் போது சொல்லியிருந்தார். ஆனால் அனுரகுமார திசாநாயக்கவினுடைய உரையை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி சர்வதேசத்தால் சுமத்தப்படுற போர் குற்றச்சாட்டுகள் பற்றி எந்த விதமான கருத்தும் கிடையாது. போர் வெற்றி என்ற மாதிரி இல்லாமல் இது ஒரு அனுஷ்டிப்பு என்ற மாதிரியான கருத்தோட அவருடைய உரை வந்து முடிவுக்கு வந்திருக்கு. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி மிக கவனமா வார்த்தைகளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பயன்படுத்தி இருக்கிறார். அவருடைய ஜனாதிபதி என்ற பதவியும் ஒரு காரணம், வாக்கு அரசியலும் மிக முக்கியமான ஒரு காரணம். நாமல் ராஜபக்ச சொல்ற மாதிரி இன்னும் ஒரு போர் வெற்றி விழா கொண்டாட்டம் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தலைமையில வந்து நாளைக்கு நடத்தப்பட இருக்கு. நாளைக்கு என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.